கத்தியால் வயிற்றுல குத்திட்டாங்க, கத்தியால் முதுகில் குத்திட்டாங்க, கத்தியால் கிழிச்சிட்டாங்க, கிழிச்சதுனால அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டது, அதனால் அவர் இறந்தார் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டில் வராதா? ஸோ வருமா இல்லையா? கண்டிப்பாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வரும். ஆனால் இவங்க அதெல்லாம் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருக்கிற கேள்விங்க. ஏன் நைட்டோட நைட்டாக postmortem report postmortem report ready பண்ணீங்க? ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க நைட்டோட நைட்டாக. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு கேள்விகள் இருக்குது அந்த பொதுக்கூட்டத்தில். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? யாராவது பதில் சொல்லியிருக்காங்களா இதுக்கெல்லாம்? இது மட்டும் இல்லைங்க, பல கேள்விகள் இருக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்துக்கு கேட்குறதுக்கு பல கேள்விகள் இருக்குது மக்களிடையே. ஸோ இந்த சம்பவத்தை நீதிமன்றம் கண்டிப்பாக விசாரிக்கணும். இந்த கரூர் சம்பவத்தை நீதிமன்றம் கண்டிப்பாக முழுமையாக விசாரிக்கணும். அதே போல் இந்த மக்களிடையே பல கேள்விகள் உள்ளன. அதை அதை அந்த கேள்விகள் அனைத்தையும் நீதிமன்றம் விசாரிக்கணும். விசாரித்து இந்த சம்பவத்துக்கு பின்புலமாக உள்ள இந்த அரசியல் மாஃபியாக்களுக்கு கண்டிப்பாக தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும், கொடுக்க வேண்டும், நீதிமன்றம் கொடுக்க வேண்டும். நன்றி.